வாழ்க வையகம் வையகம் வாழ்க வளமுடன் குரு வாழ்க குருவே துணை ஓம் குரு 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 பிரம்மா விஷ்ணு குரு பர பிரம்ம தஸ்மே ஸ்ரீ குருவே நமக உலகம் எங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சியினர்களே ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறது இன்றைய நாளில் மன நிம்மதி மன நிறைவு மன மகிழ்ச்சி வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும் லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும் அதற்கு எல்லாம் வல்ல இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும் முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விபரங்களை பார்ப்போம் திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விபரம் ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் நாலாம் நாள் புதன்கிழமை ஆங்கிலத்தில் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைய நாளில் மதியம் ஒன்று ஐம்பத்தொம்போது வரைக்கும் தேய்ப்பிரை துவாதசி தெரியும் அதற்கு பிறகு திதியும் காணப்படுது இன்றைய நாள் முழுவதும் புனர்பூசம் நட்சத்திரம் காணப்படுது இன்றைய நாளில் மாலை ஆறு பதினாலு வரைக்கும் சித்தி நாம யோகமும் அதற்கு பிறகு வியதிபாதம் யோகமும் இருக்குது இன்றைய நாளுக்கான கரணத்தை பார்த்திங்கன்னு சொன்னால் மதியம் ஒன்று ஐம்பத்தி ஒம்பது வரைக்கும் தைத்துளை கரணமும் அதற்கு பிறகு கரணமும் காணப்படுது இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகத்தை பார்த்தோம்னா நாள் முழுவதும் சித்த யோகம் காணப்படுது இன்றைய நாளுக்கான சூழத்தை பார்த்தோம்னா வடக்கு திசையில இருக்கு அதுக்கான பரிகாரம் பாலா வடக்கு திசையை நோக்கி ஏதாவது முக்கியமாக அவசியமாகவும் போக இருக்கிறவங்க நீங்க பால தானமாக கொடுத்துட்டு போகலாம் போற காரியங்கள் உங்களுக்கு நன்மையாகவும் சாதகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இன்றைய நாளுக்கான நேர விபரங்களை பார்ப்போம் காலையில ஒம்பது பதினஞ்சு முதல் பத்து பதினஞ்சு வரைக்கும் நல்ல நேரமும் மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் நல்ல நேரமும் காணப்படுது மதியம் பன்னிரெண்டு பதினாலு முதல் ஒன்று ஆறு வரைக்கும் ராகுகாலமும் காலையில் ஏழு முப்பத்தாறு முதல் ஒம்பது ஒம்பது வரைக்கும் எமகண்டமும் காலையில் பத்து நாற்பத்தொன்று முதல் பனிரெண்டு பதினாலு வரைக்கும் குளிகை நேரமும் காணப்படுது இன்றைய நாளில் பார்த்திங்கன்னா காலையில் அதாவது மதியம் ஒன்று ஐம்பத்தொம்போது வரைக்கும் துவாதசித்தி இருக்குது துவாதசி திதி அப்படிங்கிற நேரத்தில் அது ஒரு நன்மையான திதின்னு சொல்லப்படுது அதே மாதிரி த்ரியோதி திதியுமே நன்மையான திதி தான் நம்ம பிரதோஷத்தை வழிபாடுகள் விரதங்களில் செய்கிறோம் அந்த பிரதோஷம் என்றது பிறரால் ஏற்படும் தோஷம் அப்படின்னு நம்ம வச்சுக்கணும் அந்த என்னென்ன முறையில் ஏற்படுனா பிற பொருட்கள் அப்படிங்கிற அந்த நச்சுத்தன்மையுடைய பொருட்களாலேயும் எங்களுக்கு தோஷங்கள் ஏற்படுது உணவு மூலியமாக அதே மாதிரி மற்றவர்களுடைய கர்மாக நம்ம சமைக்கிறோம் இந்த பிற பிற தோஷம் அப்படின்னு சொல்லப்படுது இப்படிப்பட்ட பிரதோஷங்களில் நீங்கள் தேகாதசியில் தொடங்கி துவாதசி த்ரீதசியில் கடைசியாக இந்த ஊழி காலத்தில் போயிட்டு சிவராத்திரி அன்னைக்கு சிவனை வழிபட்டு பிரதோஷ காலங்களில் இந்த ஊழிக் காலம்னு சொல்லப்படுற சிவனை வழிபட்டு அது மூலியமாக நீங்கள் உங்களுடைய தோஷங்களை நீக்கிக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்படுது இன்றைய நாள் ஒரு நல்ல நாளாக இருக்குது இன்றைய நாளில் பார்த்திங்கன்னா காலையில் தைத்துளை கரணம் இருக்குது அப்போ தைத்துளை கரணம் அப்படின்னு நம்ம சொன்னாலே அது வந்து சுக்கிரனுடைய அம்சம் அப்போ என்ன சுக்கிரனுடைய அம்சமான விஷயங்கள் பார்த்திங்கன்னு சொன்னால் ஆடம்பரமான பொருட்கள் ஆடை அலங்காரங்கள் நகைகள் கார் மற்றது பார்த்திங்கன்னு சொன்னால் அந்த நட்சத்திர உணவகங்கள் விடுதிகள் இது எல்லாமே இவர் சுக்கிரன் அம்சத்துக்குள்ளே வரும் அந்த சினிமா கூட சுக்குரன் அம்சத்துக்குள்ள வருது அதனுடைய படைப்பு புதண்ட அம்சமாக இருந்தாலும் அதனுடைய ஒரு மகிழ்வு தன்மைகளை பொறுத்து அது சுக்கரண்ட அம்சத்துக்குள்ளே வருது களியாட்ட விடுதிகள் இப்படிப்பட்ட விஷயங்களை நீங்கள் காலைப்படுதல ஆரம்பிக்கலாம் அதே மாதிரி மதியம் ஒன்று ஐம்பத்தி ஒம்பதுக்கு பிறகு கரணம் வருது அப்போ கரசைனாலே சந்திரனுடைய அம்சம் பொருந்தியது சந்திரன் அப்படின்னாலே நீருடைய அம்சத்துக்கு பொருந்தது இப்போ நீர் வாழ் வளர்ப்பு கடல்வாழ் உயிரினங்கள் மீன் விவசாயம் தேநீர் கடைகள் குளிர்பான கடைகள் ரசாயன தொழிற்சாலைகள் ரசாயன விற்பனை செய்யும் இடங்கள் இந்த லிக்விட் வாஷிங் அப்படின்னு சொல்லுவாங்க சலவை திறவ நிலையில் விற்கக்கூடியது இந்த மாதிரியான பொருட்களின் வியாபாரங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு சிறப்பாக இருக்கும் அடுத்து பார்த்திங்கன்னா இன்றைய நாளில் ஆறு பதினாலுக்கு பிறகு வியதிபாதன் நாமயோகம் வேதி பாதம்னாலே பஞ்சபூதங்களால சபிக்கப்பட்ட நாம யோகமா இருக்கு இந்த நாளில் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உணவு தானம் பழங்கடம் நீருடன் அப்ப அந்த பித்தறுகளினுடைய அருளும் ஆசையும் கிடைக்கும் அப்ப இன்று முன்னிலிருந்து நாளை வர வரும் நாளையும் நான் அதை திருப்பி உங்களுக்கு நினைவுத்துறேன் அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம் நான் உங்களுக்கு எப்பவும் சொல்றது நாங்க சொல்றது பலன் அந்த பொது பலன் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேலை செய்வத புரிஞ்சு கொள்றதுக்கு நீங்க உங்களுடைய ஜன ஒப்பிடணும் அதில் ராசிட பலனை மட்டும் பார்க்காதீங்க லக்ன பலனையும் பாருங்கள் ராசி அப்படிங்கிறது உயிர் சார்ந்த விஷயமாகவும் ராசிங்கிறது மனம் உடல் சார்ந்த விஷயமாகவும் லக்னம் என்பது உயிர் சார்ந்த விஷயமாக இருக்குது அப்போ உடல் உயிர் மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் பாருங்கள் உயிர் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் பாருங்கள் இதோட உங்களுடைய மகா திசை புத்தி உங்களுக்கு சாதகமாக பாதகமானு பார்த்துக்கொள்ளுங்கள் அந்த தசைநாதனோ புத்திநாதனோ கர்ம நட்சத்திரத்தில் இருக்காராங்கிறதையும் பார்த்துக்கொள்ளுங்க இவ்வளோத்தையும் பார்த்துக்கிட்டு ஒரு பலனை நீங்கள் யார் சொல்கிற பலனையும் கேட்டால் மாத்திரம்தான் அது உங்களுக்கு வேலை செய்யும் இப்போ சாதாரணமாக ஒரு ராசியை எடுத்துகிட்டால் பல யூடியூப் சேனல்களில் பல ஜோதிடர்கள் தெளிவாக நிறைய போடுறாங்க இன்று முதல் உனக்கு ஒரு நல்ல காலம் ஆரம்பிக்குது இது ஒரு கோடீஸ்வர யோகம் இருக்குது தேவதை போல் ஒன்று பெண் ஒருத்தர் தேடி வருவா உண்ட பிர இதெல்லாம் தீருது அப்படின்னு பல விஷயங்களை பற்றி சொல்கிறாங்க இது ஏன் பல பேருக்கு நடக்குது இல்லைனா இதோட நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தா தான் அதுக்கான தெளிவான விஷயம் கிடைக்கும் முதல்ல மேசராசி அன்பர்கள் இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்று கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது இன்று வியாபார ரீதியாக கடல் கடந்து வியாபாரங்கள் செய்பவர்களுக்கெல்லாம் இன்றைக்கு நன்ன நாளாக இருக்கிறது அது சார் நல்ல வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்குது தொழில் விருத்திகள் ஏற்படக்கூடியதாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தொழிலை இது இவனால் இருந்த நஷ்டங்கள் விலகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது தேவையற்ற செலவு இனங்கள் எல்லாம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அதே மாதிரி கல்வி கற்பவங்களுக்கு சிறப்பான வா இது இருக்குது ஆண் குழந்தைகள் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது குழந்தைகள் இப்படி பல நன்மைகளுக்கான வாய்ப்புகள் இருக்குது அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்தா இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள் இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும் அடுத்து ரிஷபராசினியர்கள் இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தந்தை வழி உறவினர்கள் தந்தை சார்ந்த விடயங்களில் கவனம் செலுத்தணும் அதே மாதிரி கல்வி சார்ந்த விடயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறதாக இருந்தால் அது தொழில் சார்ந்ததாக இருக்கலாம் கல்வி சார்ந்ததாக இருக்கலாம் திருமணம் சார்ந்ததாக இருக்கலாம் வாழ்க்கையை மாற்றக்கூடிய எந்த ஒரு முடிவு எடுக்கிறதாலும் அதுக்குரிய நாளாக இன்றைய நாள் இல்லை அதனால கொஞ்சம் நிதானமும் அமைதியும் தேவை இதனால் வரக்கூடிய சகல விஷயத்துறை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சூரிய பகவான் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் குலதெய்வம் கர்ணா யோகா யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள் இன்றைய நாள் உங்களுக்கும் இன்மையான நாளாக அமையும் அடுத்து மிதுன ரசினர்கள் இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக ஏதாவது தொழில் செய்கிறவங்களாக இருக்கட்டும் வியாபார நிலையங்களில் இருக்கிறவங்களாக இருக்கட்டும் அவங்களெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் தொழில் செய்கிற இடங்கள்லையும் வியாபாரம் செய்கிற இடங்கள்லேயும் அதே மாதிரி போக்குவரத்துகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் சில விபத்துக்கள் ஏற்பதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்போ அதனால் கொஞ்சம் கவனமாக அந்த நிறுவனங்களில் வேலை செய்யும்போது கவனமாக இருங்க போக்குவரத்து கவனமாக இருங்க வீட்டில் இருந்து பனிப்பெண்ணாக இருக்கிறவங்க வீட்டில் இருந்து வேலை செய்கிறவங்க படிக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க அதே மாதிரி தந்தை வழி சொத்தோ இல்லை இன்சூரன்ஸ் சொத்தோ எதிர்பார்த்துருந்தா இல்லை தடையோ தாமதங்களை ஏற்படுத்தலாம் ஸோ இந்த மாதிரி விடயங்கள் நம்ம களவு போகிறது சாதனங்கள் தொலைந்து போகிறது இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க இதனால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள ஆஞ்சநேயர் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்திரா யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள் என்ற நாள் நன்மையான நன்மையானதாக அமையும் கடகராசினர்கள் இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக திருமணத்துக்கு வரம் தேடுபவர்கள் திருமண சம்மந்தமான பேச்சுவார்த்தையில் இருப்பவங்களாம் இந்த இன்னைக்கு கவனமாக இருக்கணும் அவசரப்பட்டு எந்த முடிவும் இருக்கக்கூடாது கணவன் மனை விவகாரங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் கருத்து வேறுபாடுகள் வர்ற இருந்தால் அதை கொஞ்சம் கடந்து போகிறதுக்கு பாருங்கள் திருமண சம்மந்தப்பட்ட எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் வாழ்க்கை சம்பந்தப்பட்ட திருமண வாழ்க்கை சம்மந்தப்பட்ட எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் கவனம் தேவை உறவினர்கள் நண்பர்கள் குழந்தைகள் கூட வேலை செய்கிறவங்க பங்குத்தாரர்கள் நண்பர்கள் விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கு அதனால் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள மகாலட்சுமி சூரிய பகவான் குலதெய்வம் கருணாநாதன் யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள் இன்றைய நாள் உங்களுக்கு இனிமேல் நாளாக அமையும் அடுத்து சிம்மராசினியர்கள் இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக கடன் கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிணக்குகள்லாம் தீர்ந்து இன்றைக்கு சுகமான முடிகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நீண்ட நாளாக தொழில் தேடுபவர்கள் தொழிலை மாற்ற முயல்பவர்கள் தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை அடைய நினைப்பவர்கள் அதுக்கான வாய்ப்பாக இருக்குது கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் சில முன்னேற்றங்கள் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு எதிரிகளை இனங்காண்றது அவங்களை வெற்றி கொள்றதுக்கான வாய்ப்பும் இன்றைய நாள் இருக்குது நோய்கள்லேருந்து விடுபடுறது அல்லது நோய்க்கான சரியான சிகிச்சையை பெறத்துக்கு வழிகள் இன்றைக்கு வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குது இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள நீங்கள் விநாயகப் பெருமான் ஆஞ்சநேயர் குலதெய்வம் கருணநாதன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள் இன்றைய நாள் உங்களுக்கு மனிமைய நாளாக அமையும் அடுத்து கண்ணீராசினியர்கள் இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக பூர்வீக சொத்து சம்பந்தமான ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தால் அதில் கவனம் வேணும் அதே மாதிரி குழந்தைகள் விஷயத்தில் அது முதல் குழந்தையாக இருக்கலாம் ரெண்டாவது குழந்தைகள் இருக்கலாம் குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கலாம் அதே மாதிரி காதல் திருமணமாக மாற நேரங்களில் உங்களுடைய காதல் திருமணமாக மாறுறதுக்கான முன்னேற்றங்கள் அடையும் போது அந்த விஷயத்தில் போது கொஞ்சம் கவனம் தேவை களியாட்டங்கள் கொண்டாட்டங்கள் போகும்போது கொஞ்சம் கவனம் தேவை நாள் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள விநாயக விநாயகப் பெருமான் மகாலட்சுமி குலதெய்வம் கருணாநாதன் யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள் இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும் அடுத்து துளாராசி நேர்கள் இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சில நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது வீடு காணி வாகனம் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை புதியது வாங்கிறது விற்கிறது அதில் இருக்கிற இன்னல்கள்லாம் தீர்றது அப்படிங்கிறதான வாய்ப்புகள் உங்களுக்கு இன்றைய நாளில் இருக்குது கணவன் மனைவிக்கு இடையில் சில அந்நியங்கள் நட்பு நட்புகள் அன்பு காதலெல்லாம் வளர்கிறதுக்கான வாய்ப்பு இன்றைய நாளில் இருக்குது அதே நேரத்தில் உங்களுடைய திறமைகள் வெளிப்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது கல்வி பாடசாலை கல்வியில் இருக்கிறவங்க சாதாரண தரம் உயர்தரம் படிக்கிறவங்களுக்கு இன்றைக்கு நாளில் சில முன்னேற்றங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தாய்மாமன் உறவுகளில் சில நன்மைகளும் நடக்கும் ஆக மன நிம்மதி பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்கு அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்கள் பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன் கருமாரியம்மன் மாரியம்மன் அம்பாள் இவங்களோட விநாயக பெருமான் குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள் இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும் அடுத்து விருச்சிகராசி நேர்களை இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தம்பி தங்கைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க அவங்களுடைய சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் தலையிடுறதாக இருந்தாலும் அவர்கள் விஷயங்களில் மாற்றங்கள் உருவாக்குறதுக்கு நினச்சாலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்கிறது அதே மாதிரி எல்லாரும் ஒரு முயற்சியை செய்து கொண்டிருப்பாங்க குழந்தைக்கு முயற்சி பண்ணுவாங்க கல்வி கட்டுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க வேலைக்கு போகிறதுக்கு வீடு கட்டுறதுக்கு புதிய தொழில் தரங்கிறது வியாபாரத்திற்கு அந்த முயற்சிகளில் இன்றைக்கி தடையோ தாமதம் வரலாம் கவலைப்படாதீங்க உங்களுக்கான நாளும் சீக்கிரம் வரும் அடுத்து பார்த்திங்கன்னு சொன்னால் சில பயணங்கள் போகும்போது அதில் கொஞ்சம் கவனம் போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஆலோசனை பண்ணிட்டு அதுக்கான வழிமுறைகள் போனால் அந்த காரியம் நடக்குமாங்கிறதெல்லாம் தெரிஞ்சுட்டு போங்க இல்லாட்டி வீண் விரையம் வீண் அலைச்சல்களும் மிஞ்சும் நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ள செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான் குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள் இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும் அடுத்து தனுசு ராசி நேர்களை இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்துங்க கணவன் மனைவி உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க வாக்குவாதங்கள் உங்களுடைய வாக்குவாதங்கள் வரும்போது உங்களுடைய வார்த்தை பிறகு கொஞ்சம் கவனமாக இருங்க இப்போ போயிட்டு கையில் இருக்கிற சேமிப்புகளை அடகு வச்சோ அல்ல சேமிப்பை எடுத்துக்கிட்டு நான் வீடு வாங்க போகிறேன் வீடு ரிப்பேர் பண்ண போகிறேன் வாகனம் வாங்க போகிறேன் வாகனம் ரிப்பேர் பண்ண போகிறேன் இது எதுவுமே இன்றைக்கி செய்யாமல் இருக்கிறது அதுக்கு சம்மந்தப்பட்ட முடிவு எடுக்காமல் இருக்கிறது நன்மையே தரும் இதனால் வரக்கூடிய சகல விஷயமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி இவங்களோட தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன் கருமாரியம்மன் முத்துமாரியம்மன் அம்பாள் வழிபாடுகளையும் ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கறது நன்மையே தரும் அடுத்து ராசி நேர்கள் இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்க கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கு உங்களுக்கு ஒரு புதுசா ஒரு புத்துணர்வு கிடைச்ச மாதிரி இருக்கும் புதிய வாய்ப்புகளை தேடுவீங்க அந்த வாய்ப்புக்கான வழிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு தம்பி தங்கைகள் மூலியமாக நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு பயணங்களில் வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு உங்களுக்குள்ளேயே ஒரு உற்சாகம் உத்வேகங்கள் பிறந்த மாதிரியான ஒரு உணர்வுகள்லாம் உங்களுக்கு இருக்கும் ஒரு புத்துணர்வு கிடைச்ச மாதிரி இருக்கும் அந்த வாய்ப்புகளை மேலும் பயன்படுத்திக் கொள்வதுக்கு நீங்க உங்களுடைய ராசியா அல்லது லக்னாதிபதின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான் குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபடையும் செய்து கொள்ளுங்கள் இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும் அடுத்து கும்பாராசி நேர்கள் இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக செலவுகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க இல்லைனா வீண் விரயங்கள் பண இழப்புகள்லாம் நடக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்குது குடும்ப சம்பந்தப்பட்ட உறவி உறவுகளோடு கொஞ்சம் கவனமாக இருங்க கடல் கடந்து வியாபாரம் செய்வார் கடல் கடந்து தொடர்புடைய ஏதோ ஒரு விஷயங்களை செய்வோர் உறவினர்கள் அங்கே இருந்தால் அந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்லுங்கள் கவனமாக பார்த்துக்கொள்ளுங்கள் ஆஹ் கும்பராசில பிறந்த பெண்கள் சில மாதவிடாய் காலமாக இருந்தால் உதிரப் போக்குகள் அதிகமாக இருக்கும் அந்த விஷயத்தையும் கவனமாக இருக்க நாளை வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சனி பகவான் அவருடைய அதிபதி சிவ் சிவபெருமான் தர்மசாஸ்திரா புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளும் செய்து கொள்ளுங்கள் இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும் மீன ராசி இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக எல்லாருக்கும் வாழ்க்கையில் எதிர்பார்ப்புகள் இருக்கும் ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு தொழில் செய்தால் கூட ஒரு நல்ல வருமானம் அதே மாதிரி பார்த்திங்கன்னு சொன்னால் கல்வி ரீதியாக எதிர்பார்ப்பு குடும்ப ரீதியாக எதிர்பார்ப்பு இப்படி பல எதிர்பார்ப்போடு தான் ஒரு மனித சமுதாயம் வாழ்ந்துக்கிட்டு இருக்குது அந்த எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் குறைச்சிக்கொள்ளுங்கள் இல்லை அதுக்கான நேர காலம் வருன்ற அமைதியாக இருங்க இன்றைய நாள் உங்களுக்கும் நன்மையாக இருக்கும் நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்றதுக்கு நீங்கள் செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மதார்த்தா உங்களோட ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் அவருடைய அதிபதி தட்சிணாமூர்த்தி உங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி பலன் செய்து கொள்ளும் இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும் அடுத்து இன்றைய நாளுக்கான நச்சிந்தனையை பார்ப்போம் கடந்த சில வாரங்களாக கவலை இப்படி வருது அதுக்கான பெச் வழிமுறைகள் எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம் இன்றைக்கு நம்ம போகிறது என்ன அப்படின்னா கவலையை ஒழிக்க தேவையான வை அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம் அதில் முதலாவது நம்ம பார்க்க போகிறது இயற்கையினுடைய ஒழுங்கமைப்பை அறிந்தரும் இயற்கையினா என்ன அதனுடைய ஒழுங்கமைப்பு என்ன அது என்ன நியதியை கொடுக்குது அந்த நியதியை நம்ம வந்து எந்த அளவுக்கு பின்பற்றணும் இது தான் நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயமாக இருக்குது இப்போ இயற்கை பார்த்திங்கன்னா அதுன்னு ஒரு நியதியை வச்சுருக்குது நம்ம இப்படி தான் வாழணும் இப்படித்தான் நடக்கணும் இந்த விஷயங்களை நம்ம கொள்ளணும் இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கொள்ளக்கூடாது அப்போ வாழ்க்கையில் ஒரு சமுதாயத்தில் வாழ்றோம் சில நேரம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம பின்பற்ற வேண்டி வரும் அது கூட ஒரு நியதியாக நம்ம எடுத்துக்கொள்ளும் இல்லை அது முரண்பாடாக அது ஒரு தப்பாக இருந்தால் மாற்றக்கூடிய வ இதுகள்லாம் நம்மளுக்கு இருக்குது ஆனால் அந்த நியதியை பின்பற்றி வாழ்கிறது அந்த இயற்கைகளை சரியாக புரிஞ்சுக்கிட்டாலே வாழ்க்கையில் வரக்கூடிய பல இருந்து நம்ம வெளிவரலாம் அப்போ முதல்ல இயற்கை நியதியை பற்றி தெரிஞ்சுக்கொள்வோம் இது இப்படி தான் இப்படி தான் நடக்கும் இதுக்கு நம்ம கவலைப்பட தேவையில்லை இறப்புன்னு பிறப்புன்னு ஒன்று இருந்தால் இறப்புன்னு ஒன்று நடந்து தான் தீரும் அதை கட்டி பிடிச்சி நம்ம அழத்தேவலை ஒரு வருமானம் இருந்தால் செலவு இருக்க தான் போகுது செலவு இருக்குது செலவு இல்லாமல் நம்ம வாழ முடியாது அப்போ வரும் வரவு இருந்தால் செலவு இருக்கும் பிறப்பு இருந்தால் இறப்பு இருக்கும் என்றைக்கா ஒரு நாள் நம்ம கூட இருக்கிறவங்க விலைக்கு செல்லத்தான் போறாங்க இப்போ இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே எங்களுக்கு கவலைங்கிறது ஒன்றும் வராது இறைவனாக எங்களுக்கு பல விஷயங்களை கொடுக்குறான் பணம் சொத்து இதெல்லாம் அவனாக எடுத்துக்கொள்கிறான் சந்தோஷமாக நம்ம எடுத்துக்க அப்போ இப்படி நம்ம இயற்கை நீதிகளை புரிஞ்சுக்கிட்டு வாழும்போது எங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் மீண்டும் நாளை ராசிபலன் நிகழ்ச்சியினுடைய உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுறை